வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விசுவாவசு ஆனி மாதத்தில் தனுசு ராசிக்கான பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக சுருக்கமாக தெளிவாக தனுசு ராசிக்கான ஒரு அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. மிக மிக அற்புதமான கிரகநிலைகளை கொண்ட மாதமாக இந்த ஆனி மாதம் தனுசு ராசிக்கு அமையுதுங்க. இந்த மாதம் கிரக அமைப்பை பார்த்துட்டு பொது பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இந்த மாதம் சுக்கிர பகவான் மேச வீட்டிலும், புதன் குரு சனி பகவானுடைய மூன்று கிரக கூட்டணிகள் மிதுன வீட்டிலும், கேது பகவான் செவ்வாயுடன் சிம்ம வீட்டிலும், சனி பகவான் ராகு பகவான் கும்ப வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்த நேரம் கிரக மாற்றம்னு சொல்லி பார்க்கும்போது ஆனி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் மீனத்திலிருந்து கடகராசிக்கு மாறுறாரு. அதே வந்து ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறாருங்க. இந்த ரெண்டு மிகப்பெரிய கிரக மாற்றங்கள் ஆனி மாதத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இதை தாண்டி ஒரு பெரிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இந்த மாதத்தில் வந்து பெரிய அளவில் இல்லை. இந்த அமைப்பு தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் பண்ண போகுது, எந்த மாதிரி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது நாம் பார்க்க போகிறோம். இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது கோச்சாரத்தில் சிறப்பாக இருந்தாலும் இதே நிலைகள் கொஞ்சம் நியரஸ்ட்டாக உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும்போது இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த பதிவு அப்படிங்கிறது மேக்சிமம் உங்களுக்கு செட் ஆகும், மேக்சிமம் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். இதில் குறிப்பாக எதில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேணும், எந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கைதூக்கி விட போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். தனுசுவோட ராசிநாதனாகிய குரு பகவான் கடந்த குரு பெயர்ச்சியிலிருந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியே பார்க்குறது அப்படிங்கிறது நல்ல சகுனமாக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் ஒரு மிகப்பெரிய விதி இருக்குது. அந்த விதிப்படி தான் இங்கே எல்லாமே நடக்குது. இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்த அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு குரு பகவானோடு இணைந்து மற்ற கிரக அமைப்பும் தனுசுவை வந்து தரம் உயர்த்தும் அப்படின்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வார்த்தை உங்களுடைய சுய ஜாதகம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நூறு சதவீதம் உங்களுக்கு ரொம்பவுமே ஃபேவரபுளாக இருக்குங்க. மூன்றாம் இட தனுசுக்கு முயற்சியில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய இடமா பார்க்கப்படுது. இந்த இடத்தில் மறைவில் இருக்கக்கூடிய அசுப கிரகம்னு சொல்லி நாம் நினைக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, பயப்படக்கூடிய சனி ராகுனுடைய காம்பினேஷன் முயற்சி எடுக்க வைக்கக்கூடிய இடமாகவும் முன்னேற்றம் பெற வைக்கக்கூடிய இடத்துலையும் இருக்காங்க. ஸோ இதனால் என்ன ஆகுன்னா நிறைய மறைமுக வருமானம், பணம் சிறிய அளவாக இருந்தாலும் பல வழிகளில் பல வகைகளில் வருமான வரவு வாய்ப்புங்கிறது நிறையாவே இருக்கும். இதில் பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, ராசியை குரு பகவான் பார்க்குறது அப்படிங்கும்போது உடல் மனம் ஆத்மாவில் இருந்த குழப்பங்கள் நலக்குறைகள் நீங்கி வெற்றிகள் முன்னேற்றங்களாக மாறி அனைத்து செயல்களையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலத்தை மாற்றுவதற்கு இந்த கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு ரொம்பவுமே ஃபேவராக இருக்குங்க.
இதில் இதே அமைப்புக்கு சாதகமாக உங்கள் சுய ஜாதகம் இருந்தால் இன்னுமே கூடுதலான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்ற முடியாத உண்மைன்னு சொல்லலாம். கடன் குறையுமா, கடனை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அதுக்கான அமைப்பும் கோச்சார ரீதியாக சூப்பராகவே இருக்குங்க தனுசு ராசிக்கு. அதுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய நிலையும் ஆறு மற்றும் பன்னெண்டாம் வீட்டினுடைய நிலை தனுசு ராசிக்கு சாதகமாக இருக்கிறதுனால பழைய கடன்கள் குறையும், புதிய கடன்கள் பிள்ளைகளால் உருவாகும். அதாவது கல்வி கடனாக இருக்கும், படிப்புக்காக, காலேஜுக்காக, இந்த மாதிரியான தேவைக்காக அந்த புது கடன் அப்படிங்கிறது உருவாகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஐந்து குடையவர் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில படிப்பு, மேல் படிப்பு இதெல்லாமே வந்து கிடைக்கும். இது வந்து சமசப்தமஸ்தானத்தில் ஒன்பதாம் அதிபதியான ஆட்சி அப்படிங்கிறது சூரிய பகவானோடு குரு பகவானுடைய சேர்க்கை உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தான் கொடுக்க போகுது. இந்த இரண்டு கிரகங்களுக்கு சப்போர்ட்டாக ஆட்சி பெற்ற புதன் பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கார். தனுசுவோட இந்த மூன்று கிரக கூட்டணி வேலை, பிஸ்னஸில் வருமானம் அதிகமாகிறது, அதிர்ஷ்டம் உருவாகிறது, ஏதாவது ஒரு வகையில் இல்லைங்காமல் பணம் வந்து கையில் இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். பணம் சார்ந்து நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகும். அதை பிடிச்சி நீங்கள் பழைய கடன்களை கட்டிக்கிறதுக்கு, பழைய கடன்கள்லேருந்து மீண்டு வரத்துக்கு இந்த காலம் ஒரு உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த அறிவு உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யுங்க. ஆனி மாதம் எட்டாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தி ரெண்டு தேதிக்கு மேலே ஏழாம் அதிபதி எட்டுக்கு செல்லக்கூடிய இந்த காலம் வந்து தனுசு ராசிக்கு எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் வர்றது, அதனால் சமுதாயத்தில் அவப்பெயர் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்பாலினத்தவரோடு நீங்கள் பழகும்போது, பேசும்போது நீங்கள் கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய பிரச்சனையாக மாறி மனசை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறுக்கு மாறும்போது, அதாவது ஆறாம் வீட்டுக்கு மாறும்போது பணம், வெற்றி, வருமானம் இதெல்லாம் வந்து இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். புது கடனுக்குள் போகிற மாதிரி இருக்கலாம். மேக்சிமம் வந்து அந்த கடன் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சுப செலவோ அல்லது வந்து வேறு செலவோ எது இருந்தாலுமே அந்த கடன் அப்படிங்கிறது கடன் தான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பார்த்துட்டு அது நம்ம தேவையான கடனா அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அந்த நிகழ்வுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். குறிப்பாக ஜூன் மாதம் மூன்றாவது நான்காவது வாரத்தில் சற்று கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த காலங்கள் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் மட்டும் இல்லாமல் சில கிரக மாற்றங்கள் அது வந்து தனுசு ராசியை வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தும். அப்படிங்கிறதுனால அந்த ஜூன் மாதத்தில் அந்த மூணாவது வாரம் நாலாவது வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக ஜூன் மாதம் நாலாவது வாரத்தில் இரவு பயணம் போகிறது, அதே நேரத்தில் வந்து புது முயற்சிகள் எடுக்கிறது, இது எல்லாமே வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீண் பேச்சு, வீண் விவாதங்கள், தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பேசுகிறது, நம்ம குடும்ப நியாயத்தை போய் வெளியே பேசுகிறது, அடுத்தவங்க குடும்ப நியாயத்தை நாம் கூடி சேர்ந்து பேசுகிறது, இது எல்லாமே வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ஆக மொத்தம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக மிக அற்புதமான மாதமாக இருக்கிறனால இந்த அற்புதமான மாதத்தை நமக்கு சாதகமாக மாற்றி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு தனுசு ராசியினுடைய உண்மையான திறமை வந்து அப்படிங்கிறது வெளிப்படுத்த வேண்டிய காலம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பொது பலன் அப்படிங்கிறனால இது ஓவராலாக எல்லாத்துக்கும் பெட்டராக இருக்குது. மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு, விவசாயம் செய்பவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகநிலை பொருந்தும் அப்படிங்கிறனால நான் நாம் இதை வந்து தனித்தனியாக ஒரு ஆராய்ச்சி பண்ணணுமா அப்படின்னா ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. மற்றும் நம்ம ஜூன் மாத பலனோடு ஒரு சற்று முன்ன பின்ன அந்த பலன்கள் இருக்கிறதுனால நீங்கள் இதை வந்து விரிவாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க தேவையில்லை. ஓவராலாக பெட்டராக இருக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குது. பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை, புதன் பகவான் இருக்கக்கூடிய நிலை, பெண்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு, நீங்கள் செய்யக்கூடிய ஆஃபீஸில் உங்களுக்கான வெகுமதி அப்படிங்கிறதுமே பெட்டராக சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். ஆனால் நாம் அதை எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இந்த மாதத்தில் வந்து மிக ஒரு அற்புதமான இது நல்ல காலம்தான். இந்த நல்ல காலத்தை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த நல்ல காலத்தை கரெக்டாக பயன்படுத்தி ஒரு பெரிய வெற்றியை பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து இறைவன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நண்பர்களே, இந்த மாதத்தில் வந்து இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு தான் இருக்குன்னு பார்த்தா செவ்வாயின் தாக்கம் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் இந்த காலத்தில் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து நீங்கள் சென்று வழிபடுவதுங்கிறது ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கலாம். அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போதுமே இந்த செவ்வாய் பகவானுடைய தாக்கம், இந்த ராகுகேதுனுடைய தாக்கம் இந்த குரு பெயர்ச்சியில் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல வந்து சுயஜாதகம் இருக்குது, சனி பெயர்ச்சியில் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விரதம், இந்த வழிபாடு இதெல்லாமே வந்து வாழ்க்கையை வந்து அடுத்த லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போகனால இந்த வழிபாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து உங்கள் வாழ்க்கையை வந்து மேன்மைப்படுத்திக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு வந்து தனுசு ராசிக்கான ஒரு பொது பலன் அப்படின்னாலுமே இது கோச்சார் ரீதியாக சூப்பராக இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுடைய சுயஜாதகம் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு பேசுங்கனால உங்களுடைய சுயஜாதகத்தை உங்களோட அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய வழிகாட்டுதல் படி நீங்கள் இந்த மாதத்தை கொண்டு போகும்போது இந்த மாதம் மட்டும் இல்லாமல் வருத்து வரக்கூடிய வரக்கூடிய அனைத்து காலங்களும் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக மாறும் அப்படின்னா அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஆனி மாதத்திற்கான ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.